என்னையே நான் நம்பிக்கை போறேன். ஐயா வாங்குமாவர் இங்க வருவாருண்டோ? ஐயா, இந்த வாய்ஸ்வால் கடனுக்காக இறைவா என்னையே நம்பிக்க போகிறேன் சுவாமி. யாராவது வாங்கய்யா, என் கடனை போக்குங்கள் சுவாமி.
ஏ சாமி கரண்ட்ரு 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 கரண்ட்ரு, இங்க யாரும் நட்டு நடு வீதியில என்னைய நானே யாரும் விடணும்னு வந்துருக்குறான் சாமி.
ஏய் கவுண்டர் என்ன கரண்டர் கரண்டர் ஆ ஆ ஆ ஆஹா என்ன என்ன தொடம்பு நான் நான் கபாலுக்கே போட்டுருவேன் நான்.
ஆனா உன்னை ஒன்று கேட்கலான்னு கவனம் சாமி. சரி சாமி, நான் தொடர்றதில்ல சாமி.
ஆ
அது என்ன சாமி, யார் வீட்டுல சண்டை வந்தாலும் உங்க அம்மால பொண்ணு பாரி உங்க அம்மால ஒண்ணு பாரி உக்காந்து உங்க கையில ஆகிறது இல்லையா?
ஆ என் கையில் ஆகல, நீ ஒரு நாளைக்கு மீட்டிட்டு போ.
அப்ப நாங்க அவளுக்கு கேவலமா சாமி.
கேவலம் அப்படி கேட்கறது கோவத்துல.
சரி விடு சாமி, எங்க வீட்டுல போன போட்டோம்.
ஏய் மூடு வாய.
இல்ல நீங்க சொன்னது போனா போட்டு ஏழை விடுங்க.
ஆ போடும் போட்டு கணம் போட்டு.
வாங்குறீங்கள் ஐயா, வாங்கிக்காங்க சுவாமி. என்னை நீங்கள் என்ன வேலை செய்கிறாயோ நீங்கள் சொல்லக்கூடிய தொழில் அனைத்துமே செய்கிறேன் சுவாமி.
ஏழை விடு சாமி, நம்ம ரேட்டெல்லாம் கட்டுப்படி ஆகாது. ஏழை விடுங்க.
என்னையா ஐயா, ஒரு வராகம் சாமி.
உன்னை நீனே ஏலம் விடு.
கேளுங்கள் ஐயா,
ஒருவராகும் நூறு
ஐயா கேளுங்கள் ஐயா. காலால் சொல்லக்கூடிய வேலை கையால் செய்கிறேன் சுவாமி.
முந்நூறு வராகம்.
முன்னூத்தி ஒருவராகும்.
முன்னூத்தி ஐம்பது பைசா, அதுவும் காசு தானே.
ஐம்பது பைசா சொல்றதுல
சரி ஒரு ரூபாய்.
ஐநூறு வராகம்.
ஐநூத்தி ஒன்னு
எவனா அவன் தாயாளி மக்கள் ஒருத்தன் பாட்டுக்கு ஒருத்தன் வர்றாங்க. ஐநூத்தி ரெண்டு
ஐநூத்தி மூணு.
சாமி, அறுநூறு ராகம் சாமி.
தொள்ளாயிரம் வராகம்.
இதுக்கு போய் தொலை. சரி ஆயிரம் ரூபாய். அதுக்கு மேல எவனா ஆம்பளை அந்த ஐயா இருக்குடா பார்க்கலாம்.
கேளுங்கள் ஐயா, கேளுங்கள் சாமி. ஆயிரம் வராகம் கேட்டிருக்கிறார். வாய்ச்சொல் கடனுக்காக நான் கொடுக்க வேண்டுமே. கேளுங்கள் சாமி. ஐயா, யாருமே கேட்கவில்லை.
எவன்கிட்ட பணங்கிறது கேட்கறதுக்கு எனக்கு ஆள் இல்லைன்னு நான் கேட்டான்.
நான் உங்களுக்கு தான் அடிமையா.
ஆமா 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 ஆமா.
கொடுங்கள் சாமி ஆயிரம் வராகம்.
ஏன் துணு நோடிக்கு வந்துச்சா? ஏன் தொட்ட மனுஷனா என்கிட்ட நோட இங்க கே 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 நான் சாமி, நான் கேட்டது ஆயிரம் ராகம்.
அப்படியா சாமி?
ம்
ஆ சாமி, சிறப்பாக ஆயிரம் வராகமா இது.
ஆ ஆமா, ஆயிரம் ராகம் சாமி.
என்னங்க ஐயா?
அது மிச்சமாவே இருக்குது. வாங்கிக்கிறேன்.
ஹரிச்சந்திரா, கடத்தை கொடு கொடு கொடு.
ம்
இல்லை என்றால் இல்லை என்று சொல்லிவிடு.
அது சரி, நியாயம்.
என்னங்க ஐயா, உன் கடன் தீர்ந்தது சாமி.
சரியான காசுக்கு அங்கெல்லாம் போய் பேரந்தவன் போல இருக்குது.
முனிவர் கடமா?
ம் தீர்ந்து விட்டது சாமி.
ஹரிச்சந்த் ஹரிச்சந்திரா, முனிவர் கடன் கொடுத்துனுங்கிற இருந்தாலும் ஒரு பத்து ரூபா இருந்தா கூட.
ம் ஆ ம்
என்னதுக்கு?
ம்
ஹரிச்சந்திரா, ஒரு அஞ்சு ரூபா கூட பார்க்கலாம்.
ம்
ம் ஹரிச்சந்திரா, ஒரு காலனா கொடு.
ம்
என்ன கேக்குற?
கடன் கடன்
என்ன கடனை கொடுத்தாங்கல்ல, அப்புறம் ஐம்பது பைசா ஒரு
இல்லடா. ஏய், மனிதனை சோதிப்பது எப்படி என்பது
நீ அதுக்கு தான் சொல்ற.
கொடுத்தாயா?
தருகிறேன் ஐயா.
ஹரிச்சந்திரா, இது கொடுத்திருக்கிறாய்.
ம் ம்
ஒரு பத்து வயசா கூட.
இப்பதான் நான் போடுறது முதுகு பழுப்பு போராட்டம்.
ஹரிச்சந்திரா, அப்ப நில்லு.
ம்
அன்பிக்க பெரியோர்களே, தாய்மார்களே, ஹரிச்சந்திரன் சக்தி ஹரிச்சந்திரன் என்பது பொய் சொல்லாத மன்னன் நாட்டிலே உலகத்தில் யாருமே யார் என்றால் ஹரிச்சந்திரன் ஒருவன் தான்.
ஆ
வாய் சொல்லி கடந்தான், கை கை கடன் கிடையாது. கையில வாங்கி கொண்டு நான் கொடுக்கிறேன் என்று சொல்ல கிடையாது. வாயால நான் தருகிறேன் என்று ஒரு வார்த்தைக்காக அந்த வார்த்தையை மனைவியை விற்று பிள்ளைகளை விற்று அந்த கடத்தை கழித்திருக்கிறார். இருந்தாலும் அந்த ஹரிச்சந்திரனுக்கு சத்திய ஹரிச்சந்திரன் பேர் சூட்டுங்கள்.
உலகத்திலே பொய் சொல்லாதவன் சத்ய ஹரிச்சந்திரன்,
பொய் சொல்லாத பொய் சத்திய ஹரிச்சந்திரன், பொய் சொல்லாத
வாழ்க
சத்ய ஹரிச்சந்திரன்.
மன்னன் ஹரிச்சந்திரன், பொய் சொல்லாத மன்னன் ஹரிச்சந்திரன்.
வாழ்க.
ஐயா, என்னை விலை கொடுத்து வாங்கினீர்களே, வேதியர்களா?
நான் தான் நான் தான் சாமி. ஆ இல்லை சாமி,
என்ன குலத்தை சேர்ந்தவர்கள் சுவாமி?
நாங்கள் ஐயர் சாமி.
ஐயர் என்றால் எப்படி?
பெரிய ஐயரு, ரட்டுக்குச்சி ஐயரு.
ரெட்டு குச்சின்னு எனக்கு தெரியாது ஐயா.
அட எங்க ராவடி ஐயா, நாங்கள் பரீர் ஐயா.
ரெட்டு குச்சின்னு எப்படி
சும்மா எல்லாத்துக்கும் சுத்தி விடுறோம்.
ஐயா? தாங்களா? உங்களுக்கு நான் அடிமையாகி விட்டேனா? ஏன் இந்த நிலைமை செய்து விட்டாய்?
நான் என்ன பண்ணேன்?
என்னை மோசம் செய்து விட்டாய்.
நானா பாப்பா நான் விட, என் காசை கொடு, என் காசை கொடு.
ஏன் இந்த மோசம் செய்தீர்கள்?
ஏய் ஏய் காசு கொடு, காசு கொடு, காசு கொடு. நீ காசு கொடு, நீ மானா எனக்கு காசை கொடு.
மானப்பா வேற ஆள் வாங்கிக்கலாம், காசு வாங்கி
ஐயா,
மானா நான் வேற வாங்கிக்கிறேன் கொடு.
உனக்கு நான் அடிமைப்பட்டு விட்டேன்
என்ன அடிமை? உனக்கு அடிமைன்ற காசு நான் கொடுக்கல.
சாமி.
ஆ
நீ என்ன தொழில் செய்கிறாயோ அதை நான் செய்கிறேன் சாமி.
ஆ அவ்வளோதானே? வா.
அடி
ஏ சாமி, இல்லை சாமி, அதெல்லாம் எனக்கு வேண்டாம்.
ஏ
இதை காசு கொடுத்துடலண்ணா.
அப்படின்னா எனக்கு காசை கொடு, எனக்கு காசை கொடு.
ஆயிரம் ரூபாய் காசு கொடுத்தேன்.
ஓ குடாயா காசு
தருகிறேன் ஐயா.
இல்லை கொடு. நீ மானா, நீ மானா மானான்ற கொடு, எனக்கு காசை கொடு, என் காசை கொடு.
ஐயா,
நான் சொன்ன வேலை வாயில் சொல்ற வேலையை கையில் செய்யற அருவு கட்டு கூதி.
ஆமா ஐயா, ஐயா,
காலால் சொல்றது கையால் செய்யறது. இப்ப நான் வாயில் சொல்றது நீ செய்ய மாட்டேன்னா
கேளு கேளு. ஏப்பா காசு ஆயிரம் ரூபாய் கொடுக்கல.
ஏய் யாரா கொடுக்குறது காசு?
வாட்டு போட்டு வாங்கய்யா காசா.
குடா காசு.
ஐயா கூட ஐயா அடிக்கிறோம்.
அப்படி அப்படி சொன்னா சொன்னாட்டு சொன்ன வேலை செய்யணும். சீதாராமன்னா
ஏ அவளா தோட்டி.
ஏய், அடிக்கணும் தானே ஐயா?
அடிக்கணும் தானே. நடுவே நடுவே குச்சி கிழிச்சிட்டு போற. ஆ அப்படி அடி. ஏ வீட்டுக்கு போனா பொம்மநாட்டிய மல்லாக்கப்படுற சத்து போட்டு போச்சு. ஆனா அவன் அருகட்டு கூத்து.
எப்படி ஐயா அடிக்கிறதா?
ஏய் ಹಿಂಗೆ ಮಡುಗ ಈ ಕುಚ್ಚಿನ ಹಿಂಗಿ ಹಿಂಗೆ ಮಡುಗ ಇದ್ರಾಗ ಹಿಂಗಿ ಹಿಂಗೆ ಹೊಡಿಬೇಕು.
ஆ. ஆ.
ಯಾರ ನಿನ್ನ ಮಕ್ಕ? ಏ ಆಯ್ತು ಕೊಡ್ತೀನಿ ನನ್ನ ಮಗನೇ. ಹಾಕ ಬಯ್ಯ ಲಕ್ಕ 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 ಪಕ್ಕಲಕ್ಕ ಪಕ್ಕಲಕ್ಕ ವಡ್ಯಾಲೇ ಕುಚ್ಚ ಓಡಿಸಿದಪ್ಪ. ಹಾ ಹಾ
ஏ குச்சி இல்ல பதிலோ
ಏಯ್ ಏನ್ ಕುಚ್ಚಿ
மேடு பள்ளி கூட்டினதில் பழகி அடிக்கிறது கூட்டு இந்த நாராயணனை போடணும் ஃபர்ஸ்ட். அது வேணாம்.
ಇಂದ ನಿನ್ನ ಕುಚ್ಚಿ ಬಡಿಯ.
ஏ வடியாது எங்க ஏட்டு ஏட்டு மரத்து வாங்கியிருந்தாரு.
ಏ ಇದು ಇದಕ್ಕೆ ಇದಕ್ಕೆ ಬೇರೆ ರಟ್ಟು ಕುಚ್ಚು ಅನ್ನೋದು.
ஏய் இன்னும் இருக்காங்கள.
ಇದಕ್ಕೆ ಬೇರೆ ರಟ್ಟು ಕುಚ್ಚಿ ಬಡಿ. ಏಯ್ ಏಯ್ ಅವನು ಚಾಚಾಗಿರ್ತಾನೆ ತಿಕ್ಕ ಮುಚ್ಚ.
போது சாமி, இந்த வேலையை விட்டுட்டோம்.
ಸರಿ, இது சாவுக்கு அடிக்கிறது.
ஆ
நீ அடிச்சே இப்ப அது சாவுக்கு.
ஆ.
தம்பரானுக்கு ஊருக்காரர் தம்பரான் பண்றாங்க, அதுக்கு அடிக்கணும். ஐயோ சாமி அடி அடி.
எல்லாம் அடிச்சாதான் காசு.
இப்போ அவங்க தமரம் பண்ண நேரத்துக்கு நானும் வரணுமா?
என்ன நம்ம அப்போ நாம தான் முன்னாடி, அவங்கெல்லாம் பின்னாடி.
அதுக்கு அடிக்கணுமா?
ஆ.
ஏய், இவனு சன்னாக வாடித்தானே நம்ம ஊருக்கு தோண்டி இவனே.
பை பாட்டியா
ஏய் அப்பா,
வயசு கொண்டு அடிக்கிறது.
ஒரு வேலை சப்போஸ் ஊர்ல யாருன்னா செத்துட்டாங்கன்னு வச்சுக்க, அங்க பாட்டு பாடுவேன்னு சாக்கும்.
ஆ ஆ எனக்கு தெரியாதே சாமி.
அட வாய்க்கு வந்ததே பாடு, யார் கேட்டுக்கு போறான்? தர தர நல்லா அட கடுகு உருண்டு வரும்,
எங்க அம்மா காலா?
கடுகு உருண்டு வரும்.
ஆ
அப்ப கால அழக பார்த்துருக்கோம். அட காலு உருண்டு வரும்.
ஆ
இது எதோ ஒன்று சொன்னார் தாயலி மகனே.
ஒரு
ஏய் அப்படியே காசை கொடு, அப்படியே காசை கொடு.
காசு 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 வாங்கி
என்ன பழி வாங்குறேன்னு தெரிஞ்சு போச்சு சாமி. கொடுக்குறோம் கொடுக்குறோம்.
பாடு பாட்டு பாடு, ஒரு அடி அடி.
எனக்கு எனக்கு தாலி பொருத்தம் இல்லை.